இப்பொழுது இந்த ஒரு நான்கைந்து நாட்களாக, சமீப காலமாகவே ஒரு மாசமாவே, இதில் இந்த நான்கு ஐந்து நாட்களாக அதிகமா இந்த அதிமுக, இந்த பாஜக, இந்த புறம்போக்கு பையன் ஒருத்தக்கிறானே, இந்த சீமான் சாமான், அந்த பொறுக்கி நாயி, இவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டா வேலை இப்பன்னு கேட்டா இவங்களுக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, இவங்க கட்சியிலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, உட்கட்சி பிரச்சனை அப்படியே வெடிக்குது, தலை தூக்கி அப்படியே தலைக்கு மேல எங்கேயோ போய் கட்சி என்ன ஆகும்னு தெரியல, அடிச்சுக்கிறாங்க ஒருத்தர். இவங்க திமுக புத்திமதி சொல்றாங்க. இந்த பாஜக, அதிமுக, இந்த பொறி பையன், இந்த கந்தல் அழுக்கா பையன், இந்த சீமான் சாமான், இன்னும் ஒரு சிலர்லாம் திமுக வந்து அறிவுரை சொல்றது. இந்த மாதிரி நீங்க இப்படி பண்ணணும், இவங்களுக்கு நீங்க பதவி கொடுக்கணும், அவங்களுக்கு நீங்க பதவி கொடுக்கணும், இவங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் என்ன சொல்றேன், ஓப்பனா பேசுறா, முதல்ல உங்களது நீங்க சுத்தமா கழுவிக்குங்க. ஏன்னா உங்கள்ட்டெல்லாம் இப்படிதான் பேசணும். உங்களது நீங்க சுத்தமா கழுவிக்குங்க. அப்புறமா இன்னொருத்தரை போய் நீ சுத்தமா கழுவலையேன்னு சொல்லாத, நீ ஏரியில போய் வந்து நீ சுத்தமா கழுவிக்கோ. திமுக எல்லா வகையிலையும் கரெக்டா இருக்குது. அது கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியாக இருந்தாலும் சரி. இவங்க வந்து எங்க அறிவுரை சொல்றது திமுகக்கு, நீங்க ஏன் அவங்களுக்கு அந்த பதவியை கொடுக்க கொடுத்தீங்க, நீங்க ஏன் இவங்களுக்கு இந்த பதவியை கொடுக்கல, அவங்க மூத்தவராச்சே, இவங்க இளையவராச்சே, அவங்கள நீங்க ஒதுக்குறீங்க, இவங்களுக்கு நீங்க பதவி கொடுக்கலையே, ஏன் துணை முதலமைச்சர் பதவி உங்க வீட்டில தான் இருக்குதா, மற்ற வீட்டுல இருக்குதா? டேய், மக்கள் திமுக கிட்ட ஆட்சி கொடுத்துருக்காங்க. தளபதி இந்த நாட்டுல முதலமைச்சரா வந்தா அவர் நல்லது பண்ணுவாரு அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்போடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும், தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்து நல்லதொரு ஆட்சி தர வேண்டும், நல்லதொரு ஆட்சி தருவார் என்கிற நம்பிக்கையோடு தளபதி அவர்களுக்கு வாக்களித்து அவரை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்திருக்கிறார். மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். எழுபது சதவீதம் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து விட்டார். இன்னும் ஒரு காலங்களில் எல்லாவற்றையும் செய்ய இருக்கிறார். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்கள் இப்பொழுதே முடிவெடுத்து விட்டார். அதுக்கு எடுத்துக்காட்டாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பொது உட்பட நாற்பது தொகுதி திமுக கூட்டணி தலைவர் தளபதி வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி இருக்குதா? இப்போ தளபதி இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போறார். பத்து மணிக்கு அவர் பிளைட்டு. அவர் போய் வர்றதுக்கு ஒரு பதினெட்டு நாள் இருபது நாள் வச்சுங்களேன். அதுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு இது, யாரு கவர்மெண்ட்டை பார்ப்பாங்க? இவரு அமெரிக்கா போயிட்டாருன்னா கவர்மெண்ட்டை யார் பார்ப்பாங்க?
அது மக்கள் கவர்மெண்ட்டை வந்துட்டு தளபதிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. திமுக இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் தளபதி அதெல்லாம் சொல்லியிருப்பார். அவர் எங்க இருந்தாலும், நான் அமெரிக்காவுக்கு சென்றாலும் கூட என்னுடைய கவனம் முழுவதும் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு மீது தான் இருக்கும். கட்சியை பத்தி தான் நான் பார்ப்பேன். எங்க இருந்தா என்னுடைய சிந்தனை எல்லாம் இங்க தான் இருக்கும். எங்க இருந்தா என்னுடைய பார்வையெல்லாம் இங்க தான் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் நான் இங்க ஆட்சியை தான் கவனிச்சுட்டு இருப்பேன். திராவிட மாடல் அரசு தான் நான் பார்த்துட்டு இருப்பேன். மக்கள் நலனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பேன். கட்சியும் ஆட்சி தான் மேலதான் என்னோட கவனம் இருக்கும். நான் எங்க இருந்தாலும் நான் அங்க இருந்தே இங்க நான் ஆட்சி பண்ணுவேன். ஏன்னா ஒரு இருபது நாளுக்குள்ள தானே போறாரு. அதுக்கு எதுக்குமே குறை சொல்லியே பழக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. பாவம், அவருக்கே அங்க டவுசர் லூஸ் காத்து போய் நிக்குதுங்க. இன்னைக்கு கூட கோர்ட்டுக்கு போயிட்டு அண்ணன் தயாநிதி மாறன் அவர் அவர் மீது தொடர்ந்த வழக்கில் கோர்ட்டுக்கு போயிட்டு எழுபது வயசு ஆயிடுச்சு, என்னாலாம் இப்படி நடமாட முடியாது, தயவு செஞ்சு நான் கோர்ட்டுக்கு வர முடியாது, எனக்கு நீதிபதி ப்ளீஸ் என்னால் கோர்ட்டுக்கு வர முடியாது, எனக்கு ஒரு விளக்கு கொடுங்கன்னு போய் கேட்டுக்கிறார். சரி, அது வயசு, அதை நான் குறை சொல்ல வரலாம்னு வச்சுக்கோ. உங்களை மாதிரி தற்கூரிகள் கிடையாது எதிர்கட்சி தலைவர்களை மறந்து எதிர்கட்சி தலைவர்களை விமர்சனம் செய்வதற்கு. இதுல இவன் இவன் ஒருத்தங்கிறான் இல்ல, இந்த ஜாடு மாடு பாடுகா பையன் ஒருத்தங்கிறான் இல்ல, இந்த சீமான் சாமான் ஒரு எச்சப்பொறுக்கி புறம்போக்கு நாய் ஒருத்தன், அந்த பேவரசி அழுக்கா லஞ்சா கொடுக்கா அவங்கிறான் இல்ல, அந்த பாஸ்டர்ட் பிம்பு பஸ் ஸ்டாண்ட் ஆயிட்டான் அரசியல்ல, அரசியல் விபச்சாரி அந்த சீமான் சாமான். அவன் வந்து திமுக அறிவுரை சொல்றது, இந்த கட்சியில உங்க கட்சியில நீங்க இவங்களுக்கு அந்த பொறுப்பு எல்லாமே அவங்களும் அந்த பொண்ணு, டே உன் போய் உன் வேலையை நீ பாடுறா, உந்தே காத்து போய் நிக்குது. அவரு திருச்சி எஸ்பி நல்லவரா இருக்கிறார், கொஞ்சம் மனிதாபிமானம் மிக்கவா இருக்கிறார். உங்க கட்சியில பேஸ்புக்ல அவரை பத்தி தவறா பதிவு பண்ணவனோட கூப்பிட்டு வேற யாருன்னா இருந்தா முட்டிக்கு முட்டி தட்டி பாத்ரூம்ல கூட்டும் போய் வலிக்க உள்ள வச்சு கை காலை கட்டு போட்டு அமைச்சிருப்பாங்க படிக்கிற பசங்க. ஏன்னா உன்னை நம்பி போட்டான், அவனுக்கு நீ சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை நம்பி போனா அவ்வளவுதான், புத்திமதி சொல்லி அனுப்பிச்சுக்கிறார். அவர் அவர் உன்னை உள்ள தள்ளி முட்டி முட்டி தட்டிக்கணும் அவனே உன்னை. இவன் சொல்றான், ஸ்டாலின் வந்து திரு ஐயா ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போறாருல, இன்னாரும் நீங்க பொறுப்பு முதலமைச்சர் நியமிச்சுட்டு போனோம், அவருக்கு அந்த பதவி கொடுக்கணும். டேய் போடா பாஸ்டர், நீ அதெல்லாம் சொல்லாத. பொறுப்பு முதலமைச்சரா எங்க ஆட்சியில திராவிட மாடல் அரசு ஆட்சியில எங்க கட்சி ஆட்சி பண்றது, எங்க தளபதி முதலமைச்சரா இருக்கிற அரசுல பொறுப்பு முதலமைச்சரா நீ நியமிக்கும் நியமிங்கோன்னு சொல்றதுக்கு நீ யாரா? நீ யாரு பிளடி பாஸ்டர்? நீ யாரா சீமான் ரிலேஷன்ஷிப் பிறந்தவனே? யாருக்கோ பிறந்துட்டு யார் இன்சிலோ போட்டுக்கிறேன், உனக்கு என்னடா தெரியும்? நீ என்னடா சொல்றது? இப்ப பொறுப்பு முதலமைச்சர் நியமிச்சுட்டு போனோமா இவன் சொல்றான் இந்த புறம்போக்கு நாய். அவர் போறது இருபது நாள், அவர் எங்க இருந்தாலும் அவருடைய கவனம் முழுக்க தமிழ்நாடு மேலதான் இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஐம்பது போன் அடிப்பார் தமிழ்நாட்டில். சீஃப் செக்ரட்டரியிலிருந்து மூத்த முன்னணி அமைச்சர்கள் இருந்து கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளிலிருந்து தினமும் குறைஞ்ச ஒரு பத்து மாவட்ட சொல்லிட்டு பேசுவார் அவர். தலைவர் கலைஞர் மாதிரி நாலு மணிக்கே போன் எடுத்துவார். அங்க இருந்தாலும் அப்படிதான் செயல்பட போறாரு. ஒரு பொறுப்பு முதலமைச்சர் நியமிக்கணுமா இன்னொரு நியமிக்கணுமா? இவன் சொல்றான் சீமான் அறந்து போன செருப்புல நாற்பத்தாறு அடி அடிக்கணும் இவனை. அந்த செருப்புக்கே கேமலம் வார்த்தா இவன் சீமான் அடிச்சா.
அமெரிக்கா இங்க இருக்குது போறாரு. டே புறம்போக்கு சீமான, விண்வெளிக்கே போட்டுட்டா எங்க தலைவர் தளபதி. விண்வெளி இல்ல விண்வெளி, ஸ்பேஸ், விண்வெளி வீரர்களோடு அவர் ஸ்பேஸ்க்கு விண்வெளிக்கே போய் அங்க ஒரு ஆறு மாசம் தங்குறாருன்னு வச்சுக்கோ, பேச்சுக்கு சொல்றேன். விண்வெளிக்கு போய் ஒரு ஆறு மாசம் விண்வெளியிலே தங்கினா கூட அங்கிருந்து ஆட்சி நடத்துவார் எங்க தலைவர் தளபதி. அங்கிருந்து ஆட்சி நடத்துறாரு. நீ மூடிட்டும் வேலையை பாரு. பொறுப்பு முதலமைச்சரா ஆடாங்க புறம்போக்கு காண்டவனுக்கு வந்த பேவர்சி நாய. இப்ப நீ வந்து அப்போ இலங்கையில இப்போ கடுமையான போர், உச்சக்கட்ட போர் நடக்கும்போது நான் போருக்கு போனேன்னு சொன்னேன். நீ போருக்கு போல, பாண்டியன் லாட்ஜில் ஐட்டம் போட்டுன்னு இருந்த, பாண்டியன் லாட்ஜில் விஜயலட்சுமியோட படுத்துக்காருந்தா அந்த அந்த அம்மாவே சொல்லிட்டாங்க, விஜயலட்சுமி நீ எங்கடா போன போருக்கு, என் கூட நீ குடும்பம் நடத்தி இருந்த பாண்டியன் லாட்ஜ். அப்போ நீ பாண்டியன் லாட்ஜில் குடும்பம் நடத்தும் போது உன் வீட்டுல யாரா குடும்பம் நடத்தி இருந்தாங்க? பொறுப்பு உன்னுடைய கயல்விழிக்கு பொறுப்பு புருஷனா சாட்டை துரைமுருகனை நியமிச்சுட்டு போனியா, இல்ல இடும்பன் கார்த்தியை நியமிச்சுட்டு போனியா, இல்ல யூனிஸா எவனை நியமிச்சுட்டு போன? நீ என்ன நியமிக்கிறது? அவனே கணவராயிட்டான், பல நாளா அவன் தான் கணவராகிறான். உன் குடும்பம் நாறுது, உன் கட்சி நாறுது, உன் கட்சி என்ன ஆகும் தெரியல, உன் கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனை. அந்த பொம்பளை காளியம்மாவே என் மசுறு மயிறு பொச்சுன்னு பேசி போட்டு அது எங்க இருக்குதுன்னே தெரியல. அவன் சாட்டை யாரு எது கேட்டாலும் நான் பேசல, சாட்டை துரைமுருகன் பேசினான், அதை பார்த்து நான் பேசிட்டேன்ற. புறம்போக்கு நீ வந்து எங்க கட்சியில வந்துட்டு எங்க ஆட்சியில வந்துட்டு இவங்கள நியமி அவங்கள நியமினா உந்து போய் ஏரியில போய் சுத்தமா நீ போய் கழுவிடா. எங்களை பத்தி உனக்கு அறிவுரை அறிவுரை சொல்றத உனக்கு என்னடா தகுதி இருக்குது? பாடுஸ் கேப் மாதிரி பிச்சைக்காரன் நாய. எஸ்பி நல்லா சொன்னார், திருச்சி எஸ்பி, உன்ன மாதிரி நீ ஒரு பிச்சைக்காரன்டான்னார். அதிகமா நான் பிச்சைக்காரனானா நீயே சொன்னிய ஒரு பேட்டியில, நீங்க எப்படிங்க உங்களுக்கு ஒன்றும் ஒரு தொழில் இல்லை, சினிமாவும் இல்லை, சினிமால பெருசா நீங்க ஒன்றும் சாதிக்கல, இவ்வளவு பெரிய பங்களா, இவ்வளவு பெரிய வீடு, வெளிநாட்டு காரு, சொகுசு வாழ்க்கை எப்படி வாழ்றீங்கன்னு பிச்சை எடுத்து பொழைக்கிறேன்னு இதே சீமான் தான் சொன்னான். பிச்சை எடுத்து பொழைக்கிறான்னு, பிச்சை எடுத்து பொழைக்கிற நீ பண்டார புறம்போக்கு நாயி, நீ எல்லாம் அறிவுரை சொல்ல தலைவர் தளபதிக்கு தெரியும். உன் வீட்டுல தான் துணை முதலமைச்சர்னா அதை கேட்கறது நீ யாரா பாஸ்டர்? ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறது யோகியதை இல்லாத பேவர்சி நாயினி, கண்டவனுக்கு பிறந்தவன், தவறான வழியில பிறந்தவன், நீ என்னடா சொல்றது? உங்க வீட்டுல தான் துணை முதலமைச்சர் பாதிக்குதுன்னா ஆமாடா எங்க வீட்டுல தான் இருக்குது தலைவருடைய வீடு. எங்க இருக்குதுடா? டேய் சீமான், விருந்தாளிக்கு பிறந்தவனே, தலைவருடைய வீடு வந்து தலைவருடைய வீடும் தமிழ்நாட்டில தான் இருக்குது. அது ஏன் தொண்டும் முடிவு பண்ணணும் யாருன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணணும். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லி அதை பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது உனக்கு? அது பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? இதுல இந்த அம்மா அந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க எடுத்துக்கினாங்க, ஆ அந்த கட்சியில சீனியர்களுக்கு மரியாதை இல்லை, இவருக்கு மரியாதை இல்லை, அவருக்கு மரியாதை இல்லை, அவர் தான் முதலமைச்சராக இருக்கணும், அந்த சீனியர் தான் இருக்கணும், ஸ்டாலின் ஆயிட்டாரு, அண்ணன் ஸ்டாலின் ஆயிட்டாரு. இவர் யார் சொல்றது? இந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். ஐயோ, நான் எதனா பேசினா கூட எதனா பிரச்சனை வந்துருதுன்னு பாக்குறேன். என்னாலும் பேசாம இருக்கவும் முடியறது இல்லை, யாவாயும் சும்மா ஆகிறது இல்லை. எத்தால கட்டடானா வாயால கட்டான்னா அது நான் தான் அதுக்கு.
நான் இங்க யாரையும் நான் இங்க என்னுடைய கட்சியில் இருக்கிற முன்னணி தலைவர்கள் யாரையும் இங்க குறைச்சி மதிப்பிட்டு பேசல. எல்லோரும் தலைவர் கலைஞரோடு பயணித்தவர், எல்லோரும் தலைவர் கலைஞரின் பாசறையில் படித்தவர்கள். என்ற தலைவர் தளபதியினுடைய அரசில நல்ல முறையில மக்கள் பணி கழகப்பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இந்த இந்த அம்மா பேசுறாங்க, அவங்களும் சொல்றாங்க, அதாவது இவங்க வந்து குட்டையை கிளப்புறாங்களா கட்சியில. உங்க பொழப்பே நாறுது அக்கா, தமிழிசை அக்கா, உங்க பொழப்பே நாறுது, உங்க கட்சியில உனக்கு மரியாதை இல்ல, அஞ்சு பைசாவுக்கு மதிக்கிறது இல்ல அண்ணாமலை ஒண்ணு. எதுக்கும் அந்த அம்மா வரவானான்னு சொன்னதால தான் ஒரு மேடையில் அமித்ஷா கூப்பிட்டு உங்களை கண்டிச்சு, இந்த அண்ணாமலை பத்தி எல்லாம் பேசணும் தகுதி இல்ல, போய் வேலையை பாருமான்னு சொல்லி உங்களை கண்டிச்சாங்கல்ல அமித்ஷா. உங்க வேலையை போய் பாருங்க. ஐயா அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆகிவிட்டார். வேறொருவர் ஒரு கட்சியினுடைய ஒரு மூத்த முன்னணி தலைவர் பேரை சொல்லிட்டு அவர் ஆக வேண்டிய நீங்க அப்படி ஆயிட்டீங்கன்னா நான் அந்த அந்த அம்மாவுக்கு சொல்றேன், என்ன சொல்றது, தேர்தலில் நின்று தோக்கிற எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றேன். மக்கள் பத்து வருஷம் அதிமுக ஆட்சி, பத்து வருஷம் எதிர்கட்சி தலைவரா எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின், ஓகேவா? பத்து வருஷமா ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த அடுத்த வருஷம் வந்துட்டாங்க, அடுத்த முறை வந்துட்டாங்க. திரும்பி ஏடிஎம்கே ஜெயலலிதா வந்தாச்சு. அது வந்ததுக்கு என்ன காரணம்னா நான் உண்மை சொல்லிட்டு போறேன். அடுத்த ஜெயலலிதா முதலமைச்சர், அடுத்த முறை தலைவர் கலைஞர் தான் முதலமைச்சரா வந்திருக்கணும். ஏன் வராது போன காரணம்னா ஓப்பனா சொல்லிட்டா, தேர்தல் அறிக்கையில பூரண மதுவிலக்குன்னு சொன்னோம். முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்குன்னு. சோ அண்ட் சோ பார்ட்டி போற ஓட்டு போடல, ஒரு சதவீதம் ஓட்டுல எங்களுக்கு போயிடுச்சு. அந்த அம்மா ஜெயலலிதா முதலமைச்சர் வந்துட்டாங்க. சோ பத்து வருஷம் அவங்க. அடுத்து மக்கள் இந்த ஆட்சியில நொந்து போய் பத்து வருஷம் ஏடிஎம் ஆட்சியில ஜெயலலிதா அப்பப்போ ஓபிஎஸ் நாலு வருஷம் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி நாட்டை கொள்ளையடிச்சு சுரண்டி கஜானாவை மட்டும் காலி பண்ணல, கஜானா இரும்பு புட்டியும் கொள்ளை வச்சுட்டு போய் காயலாங்கடையில போட்டு பேச்சுங்க பேச்சுங்க வாங்கி சாப்பிட்டாருன்னு வச்சுங்க. என்ன சொல்றது, அப்போ மக்கள் வெறித்தனமா இருந்து இந்த மூணு வருஷமா நடந்த எம்எல்ஏ எலெக்ஷன் தளபதி முதலமைச்சரா மக்கள் நாற்காலி அமர வைத்தாங்க. அப்ப மக்கள் வெறித்தனமா ஸ்டாலின் தான் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வரணும். ஓட்டு போட போகும்போதே எல்லாரும் கேட்கறாங்க கருத்து கணிப்புல, யாருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க, எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும்னா அவன் திமுக கட்சி ஆட்சிக்கு வரணும்னு சொல்ல, உதயசூரியன் தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லல. என்ன சொன்னாங்க தெரியுமா மக்கள், நாங்க ஸ்டாலின் ஓட்டு போட போறோம், ஸ்டாலின் தான் ஓட்டு போட போறோம், ஸ்டாலின் முதலமைச்சரா வரணும். ஓட்டு போட போகும்போதே நான் எங்க ஓட்டு ஸ்டாலின் சொல்லிட்டு போனாங்க. பொதுவா யாரா இருந்தாலும் திமுக ஓட்டு போடுவோன்னு, உதயசூரியன் தான் எங்க ஓட்டு, கருப்பு கோடி தான் என் ஓட்டு, உதயசூரியன் தான் என் ஓட்டு, திமுக ஓட்டுவாங்க. ஆனா இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல இந்த மாதிரி தளபதி முதலமைச்சர் ஆனார்ல, இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்க, ஸ்டாலின் ஸ்டாலின் முதலமைச்சரா வரணும்பா, ஸ்டாலின் தான் எங்க ஓட்டுன்னு சொல்லி ஓட்டு போட்டான். அவன் கண்ணுக்கு தளபதி ஸ்டாலின் மட்டும் தான் தெரிஞ்சான். கட்சி சின்னம் தளபதி ஸ்டாலின் உதயசூரியன் கருப்பு சோப்பு கொடி தான், தலைவர் கலைஞர்னா உதயசூரியன் கருப்பு சோப்பு கொடி தான், மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா உதயசூரியன் கருப்பு சோப்பு கொடி தான். அவன் ஸ்டாலின் அந்த ஒரு தலைவனுக்காக ஓட்டு போட்டான். அந்த தலைவன் இந்த நாட்டு ஆட்சி பொறுப்பு வரணும்னு. அதே மாதிரி இந்த எம்பி எலெக்ஷன் யாருக்கு ஓட்டு போட்டா மூணு வருஷம் சிறப்பு ஆட்சி பண்ணிட்டார் எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின். தளபதி ஸ்டாலின் தான் ஓட்டு நாற்பது தொகுதியில ஜெயிக்கிறார். எனவே ஸ்டாலின் ஸ்டாலின் என்று எங்க தலைவன் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த தலைவன் இந்த நாட்டுக்கு ஆட்சி பொறுப்பு வர வேண்டும் என்று ஓட்டு போட்டான். இந்த அம்மா சொல்றாங்க அவர் முதலமைச்சர் இருக்க வேண்டியது இவர் ஆயிட்டாரு. அப்புறம் அது ஒரு மாதிரி சிரிப்பாங்க அவங்க. அதை நம்ம அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணா தப்பாயிடும். அந்த அக்கா மேல நிறைய மரியாதை உண்டு. இன்னும் பெரிய ஒரு அரசியல் பாரம்பரியம் குடும்பத்தை சார்ந்தவங்க. என்ன சொல்ற அவங்க சொல்றாங்க இவங்க தான் வந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எங்க கட்சியில யாரு எந்த இடத்துக்கு வரணும், யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும்ன்றதெல்லாம் தலைவருக்கு தெரியும். அதனால அதுல நீங்க தலையாட்டீங்க, உங்க கட்சியில போய் பாருங்க. அக்கா தமிழிசை அக்கா, அங்க அண்ணாமலை உங்களை அஞ்சு பிசாக்கு மதிக்கிறது இல்ல.
உங்களை அஞ்சு பைசா நீங்க நீங்க பத்திரிகையில பேட்டி கொடுக்க கூடாதுன்றாரு, நிகழ்ச்சிகள்ல கலந்து கூடாதுன்னு தம்பி அண்ணாமலை சொல்றாரு. ஏதோ மூணு மாசம் இப்ப இருந்தாலும் லண்டன், அவரு நீ லண்டன் போறதா சொல்றாங்க. அதுக்குள்ள ஏதாவது குறுக்கு சொல் அரசியல் ஓட்ட முடியுமான்னு பாருங்க. உங்க பிரச்சனை போய் பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற மூத்தவர்களுக்கு மரியாதை இல்லை. இவ்வளவு எவ்வளவு பெரிய லீடர் அப்பா இந்த அக்கா தமிழிசை. நான் இரண்டு மாநிலத்திலே கவர்னராக இருந்தேன். அங்கதான் அஞ்சு பைசாக்கு மதிக்கலையே சந்திரசேகர் ராவ், அங்கதான் அஞ்சு பைசாக்கு மதிக்கலையே. சும்மா பேருக்கு தான் கவர்னர், பேரு தான் பெத்தத்தி தாகைக்கு நீல் இல்லதுன்னுவாங்க. அந்த மாதிரி என்ன சொல்றது, இவங்க வந்து சொல்றாங்க திமுகவிலே மூத்த தலைவர்களுக்கெல்லாம் மரியாதை இல்லை, இப்போ பாஜக உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கோம், நீங்க வேண்டுமென்றால் பாஜகவிற்கு வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு முழு அங்கீகாரம் தரேன் சொல்லி அந்த அக்கா ஒரு மாதிரி சிரிப்பாங்க. ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த அந்த சிரிப்பு. சிரிச்சா நீங்க ஒன்னும் பாஜக வரலாம், எங்களுக்கு மரியாதை இருக்குன்னா உங்களுக்கே அங்க மரியாதை இல்லை. இப்ப பாஜக நீங்க கூப்பிடுறீங்களே, யார் பாஜக வந்து சேருவாங்க? பிளேடு பாட் பிளேடு முள்ள மாதிரி கேப் மாதிரி பிளேடு பக்கரி பிக் பாக்கெட் அடிக்கிறவன், திருடன், மாமூல் வசூல் பண்றவன், கொலகாரன், கொள்ளக்காரன், பொம்பளைங்களை கற்பழிக்கிறவன், பாலியல் பலாத்காரம் பண்றவன், பொம்பளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறவன், போலி மதுபான பாட்டில் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அபீம் விற்கிறவன், இந்த மாதிரி four twenty four twenty eight forty இந்த மாதிரி பாடூஸ் பசங்க தான் வந்து பாஜக சேருவாங்க. இப்ப இருக்கிறவங்க பூரா அப்படிப்பட்டவங்க அவங்க கட்சியில் இருக்காங்க. அது இந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜனே சொன்னாங்க, நான் பாஜக இருக்கும்போது தலைவராக இருக்கும்போது தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துச்சோ இல்லையோ, ஆனா அக்யூஸ்டிங்க எல்லாம் யாரும் இருக்கல. இன்னைக்கு பூரா அக்யூஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற அக்யூஸ்ட் எல்லாமே இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து வெளிமாநிலத்தை போய் செட்டில் ஆன அக்யூஸ்டுங்கோ, வெளிநாட்டு அந்த அக்யூஸ்டுங்கெல்லாம் கூட அண்ணாமலை பாஜக தலைவரான பிறகு எல்லா அக்யூஸ்ட் தமிழ்நாட்டில் வந்து நீங்க பூரா அக்யூஸ்ட் இன்னைக்கு தமிழ்நாடு பிஜேபி இருக்கிறாங்கன்னு இதே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஓப்பனா பேசினாங்க. இப்போ நீ எங்க கட்சியினுடைய முன்னணி தலைவரை கூப்பிடுறிய அக்கா தமிழிசை அக்கா பாஜக வாங்கன்னு சொல்லிட்டு, இங்க யாரும் பிளேடு பிக் பாக்கெட்டு கேப் மாதிரி முள்ள மாதிரி முச்சோக்கி பிளேடு பக்கரி திருடன் அந்த மாதிரி யாரும் அக்யூஸ்டிங் இங்க யாரும் இல்லைங்கக்கா. இங்க பொம்பளைங்கள்ட்ட தகராறு பண்றவங்க, மாமூல் வசூல் பண்றவங்க, கொலகாரம் கொள்ளக்காரன் இங்க யாரும் இல்லை. அதனால இங்க உங்க கட்சியில சேர்த்துக்கான தகுதி எங்க கட்சியில இருக்கிற முன்னணி தலைவர்களுக்கு யாரும் இல்லை. அவங்கெல்லாம் எப்படி தலைவர் கலைஞர் எப்படி தளபதியோ அந்த மாதிரி எல்லாம் இந்த இயக்கத்தில் சிறந்த முறையில் உழைத்து இந்த இயக்கத்தை வளர்த்து தலைவர் தளபதிக்கு தோளோடு தோள் நின்று நல்ல முறையில் ஆட்சி நடத்துறோம். அதனால உங்க கட்சியில சேர்ற தகுதி எல்லாம் எங்களுக்கு யாருக்கும் இல்லை. நீங்க முதல்ல உங்க கட்சியில் உங்க மரியாதைக்கு தான் பாருங்க. நீங்க உங்க கட்சியில நீங்க வந்து நான் வந்து அரசனர் ஓமந்தருடைய வளாகத்துல இப்ப இருக்குது இல்ல ஓல்டு எம்எல்ஏ ஹாஸ்டல்லாம் இருந்துச்சு, அங்கதான் அப்பெல்லாம் பழைய எம்எல்ஏஸ் எல்லாம் இருந்தாங்க. அங்க வந்து நான் எல்லாரையும் பார்த்தவன். நான் அங்க கபடி எல்லாம் ஆடினது. நீங்க கபடி ஆடணும்னு சொன்னீங்க பாருங்க, அந்த நினைக்கும் போது நான் பயந்துட்டேன். சரி அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு. ஆயிரம் இருந்தாலும் அக்கா மேல நிறைய மரியாதை உண்டு. மரியாதைக்குரிய தமிழறிஞர் குமரி ஆனந்தனுடைய மகள் எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவர் ஒரு மிகப்பெரிய தமிழறிஞர். அவர் அந்த காலத்திலே தூர்தர்ஷன்ல நீங்களும் பேச்சாளராகலாம் ஒரு நிகழ்ச்சி நடத்துவார். அப்ப பக்கத்துல நீங்க அக்கா தமிழிசை தான் உட்காந்து இருந்தீங்கன்னு உங்களுக்குன்னு ஒரு வரலாறு உண்டு. அதை இறங்கி எல்லாம் வராதீங்க, எங்களை நீங்க கூப்பிடாதீங்க. இப்போ பாஜக அக்கா தமிழிசை சவுந்தரராஜனோட நீங்க திமுக முன்னணி தலைவரை பாஜக கூப்பிடுறீங்களே, உங்களுக்கு அங்க அஞ்சு பைசா மரியாதை. நீங்க வேணா திமுக வாங்க, பெரிய மரியாதை தளபதி கொடுப்பார், பெரிய மரியாதை உங்களுக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவங்க எல்லாம் இங்க இருக்காங்க.
ஆச்சுங்களா? இங்க நீ உங்களுக்கு அங்க மரியாதை இல்லை, நீங்க இங்க இருக்கிறவங்கள கூப்பிடுறீங்க. நீங்க எல்லாம் அக்யூஸ்ட் தான் கூப்பிடணும் பாஜகக்கு. பிஜேபி பிஜேபி நீங்க கூப்பிடுறீங்கன்னா அக்யூஸ்டுங்களை போயிட்டு சென்ட்ரல் ஜெயில் வாசப்படியில நின்னுக்குங்க, புழல்ல இல்ல மதுரை சென்ட்ரல் ஜெயில் போங்க, சேலம் சென்ட்ரல் ஜெயில் போங்க, வேலூர் சென்ட்ரல் ஜெயில் போங்க, திருச்சி சென்ட்ரல் ஜெயில் போங்க, பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு போங்க, பெரிய பெரிய அக்யூஸ்ட் எல்லாம் கிடைப்பாங்க. இல்லைன்னா அங்க போங்க, டெல்லி திகார் ஜெயிலுக்கு போங்க, பெரிய பெரிய அக்யூஸ்ட் கிடைப்பாங்க. அங்க போய் யாரெல்லாம் ரிலீஸ் ஆகுறாங்களோ இல்ல யாரெல்லாம் அக்யூஸ்ட் உள்ள இந்த ஜாமீன் எடுத்துக்கு ஆள் இல்லாம அவங்க எல்லாம் ஜாமீன் எடுத்து அவங்கள கொண்டு வந்து பிஜேபி சேருங்க. திமுக எல்லாம் யாரும் கூப்பிடாதீங்க, எல்லாம் இங்க திராவிடியன் லீடர்ஸ். நீங்க வேணா வந்து திமுக சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, பொறுப்பு கொடுப்பாங்க. அதனால திமுக வந்து இன்னாருக்கு இந்த பொறுப்பு கொடுக்கணும், இந்த ஆருக்கு அந்த பொறுப்பு ஒன்றும் சொல்ற தகுதியில உங்களுக்கு இல்லக்கா. உங்க கட்சியில போய் உங்க விவகாரத்தை நீங்க போய் பாருங்க. நான்.